Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த ரெண்டு கொஷின் உங்கள் மைண்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை உடனடியாக தூக்கி எறிஞ்சிட்டு நான் சொல்கிற மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் பர்சனே உங்களை தேடி வருவாங்க, யூனிவர்ஸே வர வைப்பாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் அப்புறம் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஃபெப்ரவரி மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் பிப்ரவரி ஒன்றாந்தேதி ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ஃபெப்ரவரி மந்த் வேலண்டைன்ஸ் டே வீக்கான ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் அட்ராக்ஷன் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபெப்ரவரி செவன்த் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது ரிலேஷன்ஷிப்புக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுற எல்லாருக்குமே இருக்கிற ஒரு டவுட் என்ன அப்படின்னா, கரண்ட் சுச்சுவேஷனை பார்த்து பார்த்து நம்ம பயப்படுறோம். ஏன் அப்படின்னா யாருக்காக இருந்தாலும் இருக்கும். இதே ஒரு ஜாபை அட்ராக்ட் பண்ணுறீங்க, மணியை அட்ராக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஜாப் நமக்கு கிடைக்குது, மணியை நமக்கு கிடைக்குதுன்னு நம்ம விசுவலைஸ் பண்ணுறதுல வந்து அவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்காது. இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் மைண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ண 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 ஈஸியாக உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். கண்டிப்பாக அந்த ஜாப் நமக்கு தான், மணி நமக்கு தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். ஆனால் ரிலேஷன்ஷிப்புக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது இன்னொரு பர்சனோட எனர்ஜியும் உங்களை தேடி வருது. இப்போ நீங்கள் வந்து அந்த பர்சன் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் போய் பேசும்போது அவங்க வந்து கரண்ட் சுச்சுவேஷனை வச்சு இல்லை இது செட் ஆகாது, அதனால நம்ம வேணாம் அப்படின்னு அவங்க சொல்லும்போது உங்களால் அதை ஏற்றுக்க முடியறதில்ல. ஏன் அப்படின்னா இப்போ ஜாபு மணி அப்படின்னா எப்போ வேணாலும் அட்ராக்ட் பண்ணிக்கலாங்கிற ஒரு மைண்ட் செட் கண்டிப்பாக நமக்கு இருக்கும். அதுலேயும் வந்து இம்மீடியட்டாக கிடைக்கணுங்கிற சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். இருந்தாலும் அதையும் தாண்டி சரி ஓகே ஏதாவது ஒரு டைமில் நமக்கு கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்கும். ஆனால் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னா உடனே இமீடியட்டாக இது நடக்கணும், இமீடியட்டாக நடக்கணுங்கிற ஒரு ஆசையும் இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்னா கொஞ்ச நாள் நீங்கள் நோ கான்டாக்ட் போகும்போது என்னென்னா இத்தனை நாள் நம்ம பேசாமல் இருக்கோமே, அவங்க இன்னும் நம்மக்கிட்ட பேசவே இல்லையே, எப்போ நம்மக்கிட்ட பேசுவாங்க, இதெல்லாம் நடக்குமாங்கிற டவுட்ஸ் இருக்கும். ஸோ இந்த டவுட்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மேனிஃபெஸ்டேஷனை ஸ்டாப் பண்ணுறது. ஏன் அப்படின்னா நமக்கான டிவைன் டைமிங் வரும்போது தான் நடக்கும் அப்படிங்கிறத தாண்டி நம்ம டவுட்ஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சக்ஸஸ் கிடச்சிரும். இங்கே வந்து எப்படின்னா உங்களுக்கு ஜீரோ டவுட்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கான்ஃபிடென்ஸ்னு இருக்கும்போது தான் ஈஸியாக உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் அடைய முடியும். அதுக்கு தான் நம்ம இத்தனை மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களோட மேனிஃபெஸ்டேஷனை உங்கள் பர்சன் உங்ககிட்ட வரதை தடுக்கிறது என்ன அப்படின்னா அவங்க எப்படி நம்மக்கிட்ட பேசுவாங்க, சுச்சுவேஷன் தான் இப்படி இருக்குல்ல, இதெல்லாம் தாண்டி வந்து அவங்க நம்மக்கிட்ட பேசுவாங்களா, அப்படியே பேசினாலும் இந்த சுச்சுவேஷனெல்லாம் தாண்டி வந்து அவங்க நம்மளை மேரேஜ் பண்ணிப்பாங்களா, இதெல்லாம் நடக்குமாங்கிற ஒரு டவுட் இருக்கும். அப்படியே நடந்தாலும் இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படிங்கிற ஒரு கொஷின், அந்த ஒரு ஏக்கம் தான் உங்களை வந்து டவுன் ஆக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். ரிலேஷன்ஷிப்பை மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நிறையா ஃபீலிங்ஸ் உங்களுக்குள்ளே இருக்கும். அது எல்லாமே என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் நமக்கு வேணும்னு முடிவு பண்ணிட்டோம். எத்தனை கொஷின் நம்ம கேட்டாலுமே சுச்சுவேஷன் இப்படி தான் இருக்கும்போது அந்த சுச்சுவேஷன் அக்செப்ட் பண்ணிவிட்டு யூனிவர்ஸை கண்மூடித்தனமாக நீங்கள் நம்பணும். ஏன்னா நீங்கள் யூனிவர்ஸை கொஷின் கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டவுட்ஸ்னால தான் கேட்பீங்க.
எவ்வளோ கொஸ்டின்ஸ் உங்கள் மைண்டில் வந்தாலுமே நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட என்னோட யூனிவர்ஸ் கொடுக்குறாங்க, என்னோட பர்சன் இப்போ என்கிட்ட தான் இருக்காங்க, நானும் அவங்களும் சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லி தான் ஆகணும். உங்கள் மைண்டு நம்புதோ நம்பலையோ, ஏன் அப்படின்னா உங்கள் மைண்டு நம்பலை, விசுவலைசேஷன் வரல அப்படின்னா இன்னும் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும், இன்னும் ப்ராசஸ் பண்ணணும், உங்கள் மைண்டை நம்ப வைக்கிறதுக்கான ஸ்டெப்ஸே எடுக்கணும்னு தான் அர்த்தம். ஸோ அதனால் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பண்ண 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 தான் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்லேயே கிடைக்குது, சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா டூ மந்த்ஸில் கிடைக்குது, சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் டூ இயர்லாம் வெயிட் பண்ணி கிடைக்குது. ஏன் அப்படின்னா அவங்கவுங்களுடைய எனர்ஜியை பொறுத்து தான் இது. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்புறீங்களோ, ராக் சாலிடாக நம்பணும், கண்டிப்பாக இது நமக்கு தான், இது நடந்தே தீரும், என்னோட யூனிவர்ஸ் இருக்காங்க, என்னோட யூனிவர்ஸ் எனக்கு இதை கொடுப்பாங்கன்னு எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்புறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கான அந்த சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ இந்த டவுட்ஸ் எல்லாமே நீங்கள் தூக்கி எறிஞ்சே ஆகணும். அந்த டவுட்ஸை தூக்கி எறிக்கிறதுக்கு ஒரே வழி என்ன? பாசிட்டிவாக நம்ம பேசுகிறது மட்டும்தான். இங்கே நிறைய பேர் என்ன அப்படின்னா கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதையே உட்காந்து நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எனக்கு புரியுது, கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் அதையும் தாண்டி நமக்கு சக்ஸஸ் வேணும் இல்லையா? ஸோ அந்த சக்ஸஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக நம்பி தான் ஆகணும். யூனிவர்ஸ்க்கு எனர்ஜி கொடுத்து தான் ஆகணும். கரண்ட் சுச்சுவேஷனை பார்த்து பயப்படாதீங்க. எல்லாத்தையும் தாண்டி நமக்கு யூனிவர்ஸ் இருக்காங்க. ஏன்னா யூனிவர்ஸ் தான் நம்மளை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் நமக்கு பிரபஞ்ச ஞானத்தை அவங்க கொடுக்கணும்? ஸோ நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான். ஸோ யூனிவர்ஸ் வந்து நமக்கு எல்லாமே கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்ம கரெக்டான எனர்ஜியை யூனிவர்ஸ் கொடுக்கணும். என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் நம்புங்க ஸ்ட்ராங்காக. எது வந்தாலும் எனக்கு சக்ஸஸ் தான். ஏன்னா நான் யூனிவர்ஸோட குழந்தை, என்னோட பிரபஞ்சம் இப்போ என் கூட இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எனக்கு சக்ஸஸை கொடுத்தே தீருவாங்க, எனக்கு நிச்சயமாக நடக்கும்னு கூட நம்புங்க. இல்லை நடந்துருச்சுன்னு நம்புங்க. நான் தான் சொல்லியிருக்கேன், நீங்கள் எப்படி கேட்டாலும் நம்பிக்கைங்கிற உணர்வு தான் யூனிவர்ஸ்க்கு போகும். உங்கள் உணர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. இப்போது சிம்பிளாக எக்ஸாம்பிள் வந்து நான் ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னாலுமே ஐஸ்கிரீம் சாப்பிட்ற ஃபீல் தான் வரும். நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன்னு சொன்னாலும் ஐஸ்கிரீம் சாப்பிட்ற ஃபீல் தான் வரும். ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன்னு சொன்னாலும் ஐஸ்கிரீம் சாப்பிட்ற ஃபீல் தான் வரும். அப்போ யூனிவர்ஸ்க்கு வந்து ப்ரெசண்ட்டு பாஸ்ட்டு ஃப்யூச்சர்னு எதுவுமே தெரியாது. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்குது அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஃபீலிங்ஸை எடுத்துகிட்டு ஓகே இதுதான் இவங்களுக்கு வேணும்னு கொடுப்பாங்க. ஸோ பாஸ்ட்டை பற்றியும் ஃபீல் பண்ணாதீங்க, ஃப்யூச்சரை பற்றியும் ஃபீல் பண்ணாதீங்க. ப்ரெசண்ட்டில் நடக்குதுன்னு நம்புங்க. இல்லை கண்டிப்பாக நடக்கும்னு இமேஜின் பண்ணிங்கனாலும் ஓகே. ஏன்னா இங்கே இமேஜினேஷன் தான் உங்களுக்கு ஃபீல் கொடுக்கும். ஸோ எனக்கும் அவருக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அப்போ அவங்க தாலி கட்டுறதை நினைப்பீங்க, இல்லை அவங்க கூட ஹாப்பியாக வாழ்கிறத நினைப்பீங்க, இல்லை அவங்க கூட டைம் ஹாப்பியாக ஸ்பெண்ட் பண்ணுறதை நினைப்பீங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கான ஃபீலிங்ஸ் தானே யூனிவர்ஸ்க்கு போகும். ஸோ அதை ஏக்கமாக இல்லாமல் சந்தோஷமாக நம்பிக்கையாக திங்க் பண்ணுங்கள். சந்தோஷம் வரலனாலும் பரவாயில்ல, நம்பிக்கைங்கிற உணர்வை கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்கள் நம்பிக்கை எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ எப்படி நடக்கும் எப்போ நடக்குங்கிற கொஷின் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லோ எனர்ஜியில் தான் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ உடனே உங்கள் எனர்ஜியை வந்து அதிகப்படுத்துங்க. இதை தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா எப்பவுமே நம்ம ஹை லெவல் ஆஃப் எனர்ஜிலே இருக்க முடியாதுங்கிறது உண்மைதான். ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம ஹேண்டில் பண்ணுறோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம எனர்ஜி வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த டவுட்ஸ் வரும்போதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்கள் மைண்டை வந்து சமாதானப்படுத்திக்கிட்டே இருங்க. உங்கள் மைண்டை வந்து செகண்ட் ஆப்ஷனுக்கே கொண்டு போகாதீங்க. எனக்கு இதுதான், கண்டிப்பாக எனக்கு சக்ஸஸ் தான் நீங்கள் உட்காந்திங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். ஸோ எல்லாருக்குமே எல்லாமே கண்டிப்பாக நல்லதே நடக்கும். யூனிவர்ஸ் கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லது மட்டும்தான் பண்ணுறாங்க. நம்ம எல்லாருமே ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். Thank you thank you thank you so much universe. Love you so much universe. Thank you so much everyone.